அங்க நண்பர் தேங்க்யூ தோழர் நன்றி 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 என்று சொன்னார் நண்பர்களே அருமையாக இங்கே நம்முடைய அற்புதமான இந்த ஆவணம் காலந்தோறும் கம்யூனிஸ்டுகள் எடுத்த அப்படியே புத்தகத்தை வைக்க முடியாது எளிய நடையில் பாமரரும் புரிந்து கொள்ளும் வண்ணம் கம்யூனிஸ்ட் என்பது கம்யூனிஸ்டுகளின் வாழ்க்கை என்பது ஒரு வாழ்க்கை முறை என்று தோழர் ராஜா அவர்கள் சொன்னார்களே வே ஆஃப் லைஃப் சைவ சித்தாந்தம் அப்படிதான் வே ஆஃப் லைஃப் அந்த வே ஆஃப் லைஃப் என்று சொல்லக்கூடிய நிலையில் அந்த சித்தாந்தத்திற்கு ஏற்றவாறு வாழ்ந்தவர்கள் தாங்கள் வாழ்வதற்காக சித்தாந்தத்தை திரிக்கின்றவர்கள் அல்ல வளைத்து கொடுப்பவர்கள் அல்ல அவர்கள்தான் கம்யூனிஸ்டுகள் அதற்காக வாழ்வின் உச்சகட்டத்திற்கு தங்களையே தியாகம் செய்ய தயாராக இருக்கிறார் பகத்சிங்கை பாருங்கள் அது வெற்றி சொல்லல்ல தியாகத்தின் அடையாளம் பகத்சிங்க பார்க்க தூக்கு தண்டனை நிர்ணயிச்சுட்டாங்க அம்மா வர்றா டெய்லி சிறச்சாலைக்கு வர்றா பகத்சிங்கு நினப்பு அம்மா ரொம்ப கவலைப்படுவான் நம்ம சாக போகிறோம்னு பார்க்க வேணாம் நம்ம மனசு சங்கடப்படும் அவ மனசும் சங்கடப்படும் நினைக்கிறார் நீண்ட போராட்டத்துக்கு பிறகு போராடி போர்க்குணம் போர்க்குணமுக்கவனை பெற்ற தாய் அல்லவா வீரத்தாய் போராடி பகத்சிங்க சந்திக்கிறார் மகன்கிட்ட கேட்குறா நீ மரணத்தை போகிறாய் என்று இந்த அம்மா கவலைப்படவில்லை இப்படி ஒரு வீர திருமகனை என் வயிறு பெற்றதே அந்த புனித வயிறை பெற்றதற்காக நன்றி சொல்லத்தான் வந்தேன் மகனே ஆனால் அப்பா வேற மாதிரி என் மகன் அன்னைக்கு ஊரிலேயே எழுதினார் பகத்சிங் சொல்றாரு எப்படி ஒரு தியா கம்யூனிஸ்ட் நெஞ்சுக்கு நேரே குண்டுகளை கொடு என்று கேட்டாரோ அப்படி பகத்சிங் சொல்கிறாரு அப்பா நீங்கள் துரோகம் செய்து விட்டீர்கள் வேறு எவராவது செய்திருந்தால் நான் தாங்கிக் கொண்டிருப்பேன் என் அப்பா அப்படி ஒரு காரியத்தை விட்டாரே இப்படி ஒரு துரோகத்தை இங்கே எழுதியதற்காக நான் ஊரில் இல்லை என்று சொன்னதற்காக நான் வெட்கப்படுகிறேன் நான் எந்த மரணத்தையும் பரிசாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன் அவர் கேட்ட பிச்சை என்ன உயிர் பிச்சை அல்ல எனக்கு என் தாய்மண்ணின் மீது என் ரத்தம் சிந்த வேண்டும் ஒரு கோழையைப் போல என்னை தூக்கு கயிற்றில் இடாதே துப்பாக்கி குண்டுகளாலோ பீரங்கியாலோ என்னை தகர்த்தேறி விழுகிற ரத்தம் என் தாய்மண்ணுக்காக இருக்க வேண்டும் என்று கேட்டவன் பகத்சிங் மறுநாள் தூக்கு தண்டனை சிறைச்சாலையே அதிர்கிறது ஆறாயிரம் பேர் ஸ்டாலின் குணசேரன் அந்த வரலாற்றை நன்கு பதிவு செய்திருப்பார் உருக்கமாக பதிவு செய்திருப்பார் உணர்ச்சிகரமாக பதிவு செய்திருப்பார் ஆறாயிரம் பேர் சிறையில் கைதி பலதரப்பட்ட கைதிகள் கம்யூனிஸ்ட் சித்தாந்தம்லாம் தெரியாத கைதிகள் ஒற்றை குரலில் ஒரே குரலில் அந்த சிறைச்சுவற்றின் சுவர்கள் எதிரொலிக்க இன்குலாப் ஜிந்தா பாத் இன்குலாப் ஜிந்தா பாத் என்ற முழக்கம் தூக்கு கயிற்றி முத்தமிடப் போகிறான் பகத்சிங் கடைசி நொடி புத்தக திருவிழா நடத்துகிற ஸ்டாலின் குணசேகரன் மேடையில் அடிக்கடி சொல்லப்படுகிற பகிரப்படுகிற செய்தி தூக்கு கயிற்றி முத்த போகிற நேரத்தில் ஒரு புத்தகத்தை படிச்சுக்கிட்டு இருப்பான் வேகமாக சிறை கதவுகளை தட்டுவாங்க என்னமோ அவன் மரணத்துக்கு பயப்படுற மாதிரி வேகமா தட்டி சிறைக்காவலாளிகள் நேராயிற்று சீக்கிரவா வா உடனே தூக்கு கயிறில் இடணும் அமைதியாய் சலனமற்று சொல்வார் பகத்சிங் கொஞ்சம் பொறு ஒரு புரட்சியாளன் இன்னொரு புரட்சியாளனோடு அவனோடு உறவாடி கொண்டிருக்கிறேன் என்று லெனினின் புரட்சி புத்தகத்தை வாசித்துவிட்டு அமைதியாக சலனமற்று தூக்கு கயிறை நோக்கி வருவான் அப்போது அவன் ஆற்றுகிற உரை அற்புத உரை அதற்கு பிறகு தூக்கு கயிற்றில் இடுவார்கள் பகத்சிங்கை தூக்கு கயிற்று இடுகிறபோது தூக்கு கயிற்று மாற்றப்படுகிற போது இன்குலாப் என்று பகத்சிங் சொல்வார் ராஜகுருவும் சுகதேவும் ஜிந்தாபாத் என்று சொல்வார்கள் அடுத்து சுகதேவுக்கு தூக்கு கயிற்று இடப்படும் இன்குலாப் என்று சுகதேவ் சொல்வான் ஜிந்தாபாத் என்று ராஜகுரு சொல்வார் மூன்றாவதாக ராஜகுருவுக்கு தூக்கு கயிற்று மாற்றப்படும் இன்குலாப் என்று ராஜகுரு சொல்வார் ஜிந்தாபாத் என்று சொல்ல பகத்சிங்கும் இல்லை சுகதேவும் இல்லை இப்போது யார் சொல்வது இன்குலாப் என்று சுகதேவ் சொல்ல ஜிந்தாபாத் என்று அந்த சிறைக்காவலாளி சொல்வான் யார் தூக்கு கண்டனை நிறைவேற்றுகிறானோ அவன் சொல்வான் சொல்லிவிட்டு வயிற்றில் அடித்துக் கொண்டு அழுவான் நான் ஏழெட்டு சிறைச்சாலைகளில் வேலை செய்திருக்கிறேன் நூற்றுக்கணக்கானவர்களுக்கு தூக்கு கயிற்றை மாட்டியிருக்கிறேன் ஆனால் இந்த இளம் பிஞ்சு மலலைகளுக்கு இப்படிப்பட்ட தண்டனையைத் தருவதற்கு ஆளாகிவிட்டேனே என்று வருத்தப்பட்டு அழுவான் இதுதான் தியாகத்தின் வரலாறு தேசத்தை உருவாக்குவதற்கு பொது உடைமையாளர்கள் எப்படி பாடுபட்டு இருக்கிறார்கள் என்பதற்கான சான்றாபன் அருமையாக ஐயா முத்தரசன் சொன்னாங்க சிராவையல்னா நீங்கள் எங்க இருக்குன்னு நினைக்க வேண்டாம் குன்றக்குடிக்கு பக்கத்தில் இருக்கு சிராவையலில் ஜீவாவை தெரிந்ததை விட சிராவையல் மஞ்சு விரட்டு உலக புகழ் பெற்றது காந்தியடிகள் வர்றாரு ஜீவாவை பார்க்க போறாரு தன் கையால் தானூற்ற பத்தாயிரம் கஜம் நூலை ஜீவா பரிசாக அடக்கமா கேட்கிறார் முத்தர் காந்தியடிகள் வேகமாய் சொல்கிறார் இல்லை ஜீவா நீ தான் தேசத்தின் சொத்து என்று சொல்கிறார் கோடிக்கணக்கான மக்கள் காத்து கிடக்கிற காந்தியடிகள் கோடிக்கணக்கான மக்கள் அவர் விழியசைவுக்கும் விரலசைவுக்கும் காத்து மக்களை நோக்கி அந்த மக்கள் காத்து கிடக்கிற போது ஜீவாவை நோக்கி சென்றார் மகாத்மா காந்தியடிகள் பரமக்குடியில் ஜீவா பேச்சாக தனியாக கடற்கரை ஆற்றங்கரை மணலிலமிருந்து கேட்டவர் அதுபோல ஜீவா கலைஞர் பேச்சை மறைந்திருந்து கேட்டிருக்கிறார் தான் அண்ணன் தம்பி உறவு அது ஜீவா ஜீவாவுக்கு அங்கே ஒரு நினைவு சின்னம் அமைக்க வேண்டும் என்று முத்தமிழறிஞர் கலைஞர் காலத்திலும் நாம் நினைவூட்டினோம் அது இன்று நம் ஆண்டு தமிழக முதல்வர் அவர்களால் செயல்படுத்தப்பட்டிருப்பது வரவேற்புக்கும் பாராட்டுக்கும் உரியது தென் மாவட்ட ஜாதி கலவரம் நடைபெற்ற நேரம் முதல் முதலாக முத்தமிழறிஞர் கலைஞர் பொறுப்பேற்றிருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறின் தொடக்கம் தென் மாவட்டத்தில் ஜாதி தீ பற்றி எரிகிறது அப்போது நம் அமைச்சர் தங்கம் தென்னரசின் அருமை தந்தையாரும் அமைச்சராக இருக்கிறார் ஜாதி பற்றி எறிகிற பகுதியில் நாம் பணி செய்தபோது இன்னொரு புறத்தில் நம் அருமைக்குரிய தோழர் நல்லகண்ணு அவர்கள் தோழர்களோடு அமைதி பணி கொண்டிருக்கிறார் ரெண்டு பேரும் திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு இடத்துல சந்திச்சுக்கிட்டோம் ராஜபாளையம் பகுதி அப்போ ஜாதி கலவரத்தை பற்றிய செய்திகளை அலசினோம் அப்போது நமக்கு தெரிந்த தெளிவான உண்மையை அவரோடு பகிர்ந்து கொண்டோம் யார் அடித்துக் கொள்கிறார்கள் உழைக்கும் சகோதரர்கள் ஒருவருக்கொருவர் அடித்துக் கொள்கிறார்கள் யார் அடித்துக் கொள்கிறார்கள் தாங்கள் தமிழ் மக்கள் என்பதை மறந்து ஜாதியின் அடையாளத்தால் அடித்துக் கொள்கிறார்கள் இதற்கு என்ன தீர்வு மார்க் சொன்னதுதான் பிராணிகளின் உலகத்தில் பிராணிகளின் உலகத்தில் சோம்பேறி தேனீக்களை உழைக்கும் தேனீக்கள் கொன்றுவிடும் பிராணிகளின் உலகத்தில் சோம்பேறி தேனீக்களை உழைக்கும் தேனீக்கள் கொன்றுவிடும் ஆனால் மனிதர்களாகிய பிராணிகளின் உலகத்திலோ உழைக்கும் தேனீக்களை சோம்பேறி தேனீக்கள் துல்லியமாக உழைப்பின் மூலமே கொடுத்து விடுகிறது இதற்கு பிறகு முத்தமிழறிஞர் கலைஞரை மதுரை மாநகராட்சி வெள்ளி சந்தித்து நாம் தென் மாவட்ட பகுதிகளில் ஜாதிக்கலவரம் நடைபெற்ற பகுதியில் பயணம் செய்து நல்லிணக்கத்தை அமைதியை ஏற்படுத்திய பிறகு ஒரு அறிக்கை தந்தோம் வெள்ளி விழாவுக்கு போகிறது கூட தலைவர் கலைஞர் அவசரப்படலை நமது அறிக்கை நின்ற இடத்திலே படிச்சு அங்கேயே எல்லாத்தையும் தீர்வு கண்டார்கள் அப்போது உருவானது தான் ஐயா நம்ம கிராமத்தில் இன்னும் தெருக்கள் ஜாதிகளாக இருக்கிறது ஜாதி தெருக்களாக இருக்கிறது இந்த நிலைப்பாட்டில் தான் நாம் அமைதியை உருவாக்க வேண்டும் அதற்கு ஒரு முன்மாதிரியை உருவாக்க வேண்டும் அந்த முன்மாதிரி தான் அனைத்து மக்களும் ஒன்றாக வசிக்கிற சமத்துவபுரம் என்ற அமைப்பு திட்டம் பெரியார் நினைவு சமத்துவம் இருக்கும் அப்போ தான் கருக்குண்டது அதை போல் தென் மாவட்ட பகுதியில் வேலை வாய்ப்பு இல்லை நல்லகனோட பேசுகிறப்ப தெரிந்த செய்தி வேலை வாய்ப்பை உருவாக்கணும் ஐடில் மேன்ஸ் இஸ் ஜெகுல் சுட்சாப் என்று சொல்வார்களே வேலையற்ற இளைஞர்களை சமூக விரோதிகள் மடைமாற்றுகிறார்கள் உடனடியாக முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதியரசர் ரத்னவேல் பாண்டியன் தலைமையிலே தென்னகத்து தொழில் மேம்பாட்டு குழுவை அமைத்தார் முத்தமிழறிஞர் அவர்கள் இப்படி நிறைய சிந்திக்கலாம் காலம் கருதி இன்றைக்கும் நாம் நிறைவாக சிந்தித்தால் எல்லா தரப்பு மக்களுக்குமான சிந்தனைகளை செயலாக்குகிற திசையில் இன்றைக்கு நம் மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் குறிப்பாக சமத்துவபுரம் மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழகமே சமத்துவபுரமாக மாற வேண்டும் என்பதுதான் இந்நாளைய முதல்வர் அவர்களின் கனவு அது நனவாகிக் கொண்டிருக்கிறது மனித நம்ம மடத்துக்கும் நம்முடைய இயக்கத்துக்குள்ள தொடர்பை பற்றி ஐயா முத்தரசன் சொன்னாங்க தொண்ணூத்தொம்பதில் இரவு முழுவதும் பல விழாக்கள் கலை இரவுகள் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்ற விழாவாக கலந்துக்கிட்டு வர்றப்ப குன்றக்குடிக்கு அருகே வர்ற இடத்துல ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டுச்சு மிருகில் எஸ்பிரே பண்ற மயிரிழையில் உயிர் தப்பணும் அதிகாலையில் மருத்துவமனையை சுற்றி கூட்டம் அப்போ முதல்வர் கலைஞர் உடனடியாக இரண்டு மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அனுப்பப்பட்டு சிவகங்கை மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் நம் உடல்நிலையை கண்காணிக்க சொல்கிறாங்க அதிதீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறோம் முற்றுகையிட்ட இளைஞர்கள் டிஎஃப்ஐ இளைஞர்கள் அடிகளார் நாட்டின் சொத்து அவருக்கு எவ்வளவு ரத்தம் வேண்டுமானால் நாங்கள் தர்றோம் என்று முற்றுகையிட்டவர்கள் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்க தோழர்கள் அதே போல் இரண்டாயிரத்தி இருபதில் கடுமையான பயணங்களின் காரணமாக ஏற்பட்ட உடல்நலக் குறைவு அதிதீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறோம் அப்போது முதலில் வந்தவர் அன்புக்குரிய முத்தரசன் அவர்கள் அதற்கு பிறகு தோழர் நல்ல கண்ணு நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் விகடனில் எழுதிய அன்பே தபம் தொடரை பற்றி உங்கள் தொலைபேசி என் கிடைக்கல இந்த தொடரை நான் தினந்தோறும் பல முறை படிக்கிறேன் என்று பேசுகிறார் அடுத்த வாரம் நம்ம நலம் குன்றி மருத்துவமனையில் இருக்கிறோம் ஓடோடி வந்தார் தோழர் நல்ல கண்ணு நூறு வயதை தொட்ட இளைஞர் மருத்துவர் கையை பிடித்து மன்றாடுகிறார் அடிகளார் மடத்தின் சொத்தல்ல இந்த நாட்டின் சொத்து அவரை காப்பாற்றி கொடுங்கள் என்றார் இதுதான் பொது உடைமை இயக்கத்திற்கும் ஆதீனத்திற்கும் இருக்கிற உறவும் நட்பும் அன்புக்குரியவர்களே இந்த நிலையில் நாம் சிந்திக்க வேண்டியது என்ன தோழர் ராஜா சொன்னதைப் போல பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பது நனவாக வேண்டும் ஜாதி எல்லைகளை கடந்து சமய எல்லைகளை கடந்து மனிதம் மேம்பட வேண்டும் சுனாமியில் நாங்கள் போய் பணி செய்தோம் சுனாமி பயணத்துக்கு போகிறோம்னா என்ன பின்னால் நூறு இளைஞர்கள் வந்தாங்க எதற்கு குப்பைகளை அகற்றுவதற்கல்ல மனித சடலங்களை அகற்றுவதற்கு வேளாங்கண்ணி தேவாலயத்தின் வாசல்ல பிணங்கள் நீங்கள் அந்த சுனாமி பகுதிக்குள்ளே சாதாரணமாக போக முடியாது தடுப்பூசி போட்டு தான் போகணும் எங்கும் துர்நாற்றம் அழகான கடல் அலங்கோலமாய் இருந்தது பிணக்குவியலை போல அந்த நேரத்தில் அந்த பிணங்கள் சடலங்கள் எல்லாம் அழுகி நாரி ஊறி போய் ஒரு நூறு கிலோ மனிதன் இரநூறு கிலோவாக இருப்பான் அதை தூக்கி அப்புறப்படுத்துவதே கடினமான பணி அந்த பணியில் ஈடுபட்டப்போ முதல்ல நாங்கள் போனது வேளாங்கண்ணி தேவாலயத்தின் வாசலில் கிடந்த பிணங்கள் அதற்கு பிறகு நாகூர் தர்காவுக்கு அருகே கிடந்த பிணங்கள் அதற்கு பிறகு கன்னியாகுமரி கடற்கரையில் விவேகானந்தர் பாறைக்கு அருகே கிடந்த பிணக்குவியல் இவையெல்லாம் எதை நமக்கு போதிக்கிறது அந்த கொடும் பேரடைகள் தாக்கிய தாக்குதல் எதை அறிவித்துவிட்டு சென்றிருக்கிறது மனிதர்களே மனிதர்களே மரணத்திற்கு இந்து இல்லை மரணத்திற்கு இஸ்லாமியர் இல்லை மரணத்திற்கு கிறித்தவன் இல்லை மரணம் எப்படி சகலருக்கும் புதுமையோ பொதுமையோ போல நீ வாழும் காலத்தில் புதுமையாய் வாழ்ந்து காட்டு என்றுதான் சொல்லிவிட்டு சென்றிருக்க அந்த செய்தியோடுதான் தான் காலந்தோறும் கம்யூனிஸ்டுகள் ஜீவாவைப் போல பகத்சிங்கைப் போல எண்ணற்ற தோழர்களின் தியாகம் இந்த தேசத்தின் அடித்தளமாய் இருந்திருக்கிறது தேசப்பற்றில் தாங்களும் சற்றும் குறைந்தவர்கள் அல்ல என்பதைத்தான் இந்த ஆவணம் நமக்கு பறைசாற்றி கொண்டிருக்கிறது அந்த ஆவணத்தை அனைவரும் வாசிப்போம் புதிய தலைமுறையை படைப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்